Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பந்தலூர் பகுதியில் அமைந்திருக்கக் கூடிய சென் சேவியர் ஆணையத்தின் எழுபத்தி நான்காம் ஆண்டு தேர் திருவிழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஊட்டி மறை மாவட்டத்தின் ஆயர் அமுல்ராஜ் தலைமை தாங்கினார். பங்கு தந்தை ஃபாதர் பெனடிக்ட் மற்றும் பங்கு பேரவை உறுப்பினர்கள், பங்கு மக்கள் மற்றும் பொதுமக்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். ஆலயத்தின் வருடாந்திர திருவிழா மூன்று நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த விழாவில் அனைத்து கிறிஸ்தவ மதத்தினர் ஒன்றிணைந்து பிரார்த்தனை மேற்கொள்வார்கள். அதனைத் தொடர்ந்து கடைசி நாளான இன்றைய தினம் மாலை ஏழு மணிக்கு மாதாவின் உருவச்சிலை ஆலயத்தில் இருந்து ஊர்வலமாக எடுத்து சென்று காலனி வழியாக பந்தலூர் மெயின் பஜார் சென்று மீண்டும் ஆலயம் வந்தடையும். இந்த தருணத்தில் பொதுமக்கள் தங்கள் நேர்த்திக் கடனாக மிளகு, உப்பு கலந்த கலவை சிலையின் மீது தூவி வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள். சிறப்பான நிகழ்ச்சியை காண வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து பல்வேறு பகுதியில் இருந்து மக்கள் திரளாக கலந்து கொள்வார்கள். இன்று பந்தலூர் பகுதியை விழாக்கோலம் பூண்டிருந்தது.